Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பண்ண போகிறோம். தோசை மாவில் நான் வந்து இன்றைக்கி போண்டா பண்ண போகிறேன். ரொம்பவே இன்ஸ்டண்ட்டாக ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து இந்த ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு தோசை மாவு, இட்லி மாவு எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு அடுத்ததாக சின்ன கப்பில் நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். வறுக்காத ரவை தான் நான் எடுத்திருக்கேன். அதே போல் அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு. நீங்கள் வந்து கோதுமை மாவும் சேர்த்துக்கலாம், அது இல்லைன்னா மைதா மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கோதுமை மாவு சேர்த்து தான் பண்ண போகிறேன். இப்போ நான் வந்து ஒரு அகலமான தட்டு எடுத்துட்டு அதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற தோசை மாவை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தோசை மாவில் நான் எடுத்து வச்சிருக்கிற ரவையை சேர்த்துறேன். நான் வந்து வறுக்காத ரவை தான் சேர்த்துருக்கேன். இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ நான் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காம ரவையை வந்து நான் அதே அந்த தோசை மாவில் இருக்கிற தண்ணியிலேயே நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற கோதுமை மாவை நான் சேர்த்துக்கிறேன். ஃபுல்லாகவே நான் சேர்த்துடுறேன். நான் வந்து அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதையும் நான் இதில் போட்டுட்டு கொஞ்சமாக நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து கெட்டியான ஒரு பதத்துக்கு நான் பிசைஞ்சிக்க போகிறேன். இதுக்கு தேவையான அளவு நான் உப்பும் சேர்த்துடுறேன். இது மூணையும் நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமா காரத்துக்கு நான் வந்து சில்லி பவுடர், மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நான் வந்து காரப்பொடியும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதையும் நான் இதோட சேர்த்துடுறேன். எவ்வளோ ஃபைனாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். தண்ணி மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டு சேர்த்துக்க போகிறோம். ஏன்னா நம்ம வந்து தோசை மாவில் பண்ணுறதுனால நம்ம தண்ணி அதிகமாக விட்டோம்னா நமக்கு எண்ணெய் அதிகமாக இருக்கும். அதனால தேவையான அளவுக்கு நமக்கு வந்து அந்த வடை பதம்னு சொல்லுவோம் இல்லையா, அதை விட கொஞ்சம் கெட்டியான ஒரு பதத்துக்கு தான் நான் வந்து இன்னைக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதை வந்து நான் கிள்ளி கிள்ளி போட்டு தான் நான் வந்து செய்ய போகிறேன். அதனால தண்ணி வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரியே நீங்கள் வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நான் இதை வந்து ஒரு தட்டு போட்டு நான் மூடி வச்சிட போகிறேன். ஏன்னா ரவைனா நம்ம போட்டிருக்கோம், கண்டிப்பாக நமக்கு வந்து ஊறணும். ஊறினா தான் நமக்கு நல்லா புசு புசுன்னு வரும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். அதனால நம்ம ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நம்ம வந்து அப்படியே விட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம வந்து இதை போண்டாவாக போட்டுக்க போகிறோம். 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஊற வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்ல போண்டா பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ நான் இதை வந்து சின்ன சின்ன பாலாக நான் வந்து கிள்ளி போட்டுக்க போகிறேன். இப்போ நான் வந்து கடாயில் எண்ணெய் வச்சிருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. சின்ன சின்ன பால்ஸாக நான் வந்து போட்டுக்க போகிறேன்.
ரொம்பவே இன்ஸ்டண்ட்டான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். திடீர்னு கெஸ்ட் வந்துட்டானோ இந்த மாதிரி நம்ம வந்து ஈஸியாக ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து டக்குன்னு காஃபியோட நம்ம இந்த மாதிரி ஒரு இன்ஸ்டண்ட்டான ஒரு ஸ்நாக்ஸ் வந்து பண்ணிடலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ரவைனா போட்டு நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பண்ணுறதுனால நல்லா புசு புசுன்னு வரும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மைதா மாவு தான் போடணும்னு இல்லை, மைதா மாவு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை மைதா மாவு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கோதுமை மாவு போட்டு கூட நம்ம வந்து இதை செய்யலாம். எங்கெங்கே கேப் இருக்கோ அங்கே சின்ன சின்னதாக நான் இந்த அளவுக்கு நான் வந்து போட்டு வச்சுருக்கேன். ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கு. ஒரு 2-3 நிமிஷம் கழித்து நம்ம திருப்பி போடலாம். நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்துருச்சு. நான் இதை இதோட அப்படியே நான் திருப்பி போட்டுடுறேன். இட்லி மாவுலேயே நமக்கு புளிப்பு இருக்கிறதுனால நம்ம தயிர் எதுவுமே சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு செவந்து இருந்ததுனா தான் நமக்கு அந்த ஆனியன்னா நல்லா கிறிஸ்பாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நான் ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துகிட்டு இந்த வடை எல்லாத்தையும் நான் இதில் சேர்த்துடுறேன். ஏன்னா நம்ம வந்து தோசை மாவு போட்டு பண்ணியிருக்கிறதுனால கண்டிப்பாக நமக்கு வந்து ஆயில் வந்து எடுக்கும். அதனால இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் எடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி போட்டுட்டோம்னா நமக்கு எக்ஸஸாக இருக்கிற ஆயில் எல்லாத்தையும் எடுத்துட்டு எண்ணெய் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அடுத்ததும் நம்ம வந்து போட்டுடலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ நீங்கள் வந்து போட்டுக்கலாம். சின்ன பால்ஸாக வேணால் சின்னதாக போட்டுக்கலாம். இல்லை கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னா நீங்கள் பெருசாக கூட போட்டுக்கலாம். எனக்கு வந்து உள்ளே நல்லா வேகணும் அப்படிங்கிறதுக்காக சின்ன சின்னதாக நான் வந்து போடுறேன். சீக்கிரமாகவும் நமக்கு வெந்து வந்துடும். எங்கெங்கே கேப் இருக்கோ அங்கே எல்லாம் நான் வந்து ஃபில் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ நமக்கு ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்துருச்சு. நான் இதோட திருப்பி போட்டுடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா செவந்துருச்சு. அதனால் திருப்பி போட்டுட்டேன். மறுபக்கமும் நல்லா செவந்து வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இதோட நான் வந்து இதை பிளேட்டில் எடுத்துடுறேன். நம்மளுடைய சுவையான இட்லி மாவு போண்டா, பக்கத்துலேயே நல்ல சூடான ஃபில்டர் காஃபி. இந்த காஃபியோட நமக்கு இந்த இட்லி மாவு போண்டா சாப்பிட்டு பார்த்தோன்னா வேறு லெவலில் இருக்கும். மிஸ் பண்ணாமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.